அனைவருக்கும் இனிய அன்புடன் மகிழ்ச்சி கலந்த வணக்கம். நான் உங்கள் விக்னேஸ்வரி சரவணன். மகிழ்ச்சி. அகம் மகிழ்ந்து முகம் மலர்ந்தால் மகிழ்ச்சி. புன்னகையை சிதறவிட்டால் பூமி எங்கும் மகிழ்ச்சி. நடந்தும் கடந்தும் செல்லும் பாதையில் பார்ப்பவை யாவும் மகிழ்ச்சி. மனதின் உவகை மகிழ்ச்சி. மழலையின் மந்திர புன்னகை மகிழ்ச்சி. பசும் புல்வெளியில் பனித்துளியின் பார்வை மகிழ்ச்சி. தந்தையின் தோள் மீது பயணம் மகிழ்ச்சி. உறவின் பிரிவில் ஒற்றை பார்வை மகிழ்ச்சி. ஊர்கூடி உறவோடு திருவிழா கொண்டாட்டம் மகிழ்ச்சி. உழைப்பின் ஊதியம் வியர்வை துளி மகிழ்ச்சி. தனிமையின் தேடலில் நிலவொளி மகிழ்ச்சி. ரயில் பயணத்தில் இசையின் இனிமை மகிழ்ச்சி. மாலை நேரம் மழைத்துளியின் சாரல் மகிழ்ச்சி. நட்பின் பாதையில் நாளும் பொழுதும் மகிழ்ச்சி. மனம் தேங்கும் வேளையில் தேநீர் தரும் மகிழ்ச்சி. இருப்பவன் கொடுப்பதும் இயலாதவன் பெறுவதும் இரட்டிப்பு மகிழ்ச்சி. மகிழ்ச்சியின் மந்திரம் மகிழ்வித்து மகிழ். காணொளியை காண்போமா?